பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 8வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 118ஆம் சங்கீதம், வசனங்கள் 13 முதல் 21 வரை. நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். கர்த்தர் என் பெலனும் என் கீதமும் ஆனவர், அவர் எனக்கு இரட்சிப்பும் ஆனவர். நீதிமான்களுடைய கூடாரங்களில் இரட்சிப்பின் கெம்பீர சத்தம் உண்டு. கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமம் செய்யும். கர்த்தரின் வலது கரம் உயர்ந்திருக்கிறது. கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமம் செய்யும். நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. நீதியின் வாசல்களை திறவுங்கள், நான் அவைகளுக்குள் பிரவேசித்து கர்த்தரை துதிப்பேன். கர்த்தரின் வாசல் இதுவே, நீதிமான்கள் இதற்குள் பிரவேசிப்பார்கள். நீர் எனக்கு செவி கொடுத்து எனக்கு ரட்சிப்பாயிருந்தபடியால் நான் உம்மை துதிப்பேன் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. தகப்பனே, உம்முடைய பரிசுத்தவான்கள் விழும்படி செய்கிற எல்லா அந்தகார கிரியைகள் இவை எல்லாவற்றிலிருந்தும் தேவரீர் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்களாக்கி ரட்சிக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உலகத்தின் பாவங்கள் எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு எங்களை சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிற தேவனுக்கு மகிமை செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா ராஜா. இவ்வேளையிலும் கூட மனுஷருக்கு விரோதமாய் மனுஷன் எழும்புகிற காரியங்கள் ஆண்டவரை விழ செய்ய நினைக்கிற எல்லா விதமான கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் வாய்க்காமல் போகட்டும் ஆண்டவரே. எல்லா விதமான பொறாமைகள், எரிச்சல்கள், இதன் கிரியைகள் எல்லாம் செயலற்று போவதாக இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் அப்பா பிதாவே இறங்குவீராக. இதன் கிரியைகள் நிமித்தமாக மனுஷர்கள் மாண்டு போறாங்கப்பா தகப்பனே. அவருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் சிதறடிக்கப்படுது தகப்பனே. அதை சுதந்திரிக்க கூடாதபடிக்கு எத்தனையோ தடைகள் ஆண்டவரே அப்பா நீர் அறிந்திருக்கிறீர் ஐயா. உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பரிசுத்தவான்கள், உம்முடைய ஊழியக்காரர்களை வேலியடைத்தருளும், பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு விசுவாசி குடும்பங்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஒவ்வொரு மனுஷர் மீது உம்முடைய இரக்கம் கிருபை உண்டாவதாக தகப்பனே. ஹல்லேலூயா ராஜா. ஒரு மனுஷன் விழும்படியாக இன்னொரு மனுஷன் அவங்களுக்கு விரோதமாக பில்லி சூனியம் செய்யறதும் மந்திரம் செய்யறதும் காரியங்கள் இது அத்தனையும் செயலற்று போகும்படியாக தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே இறங்குவீராக ராஜா. நாங்கள் விழுவோம் என்று நினைக்கும் பொழுது கர்த்தருடைய கரம், பராக்கிரமருடைய கரம் ஆண்டவரே எங்களை எழும்ப செய்கிறது, எங்களை நிற்க செய்கிறது. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என் ஆவியானவரே. உம்மையே நாங்கள் நம்பியிருக்கிறோம் அப்பா. நாங்கள் ஜீவிக்கிற நாட்கள் எல்லாம் கர்த்தருடைய செய்கைகள் மகத்துவங்களை விவரித்து சொல்ல எங்களுக்கு அனுகிரகம் புரிவீராக தகப்பனே. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
ஆமீனப்பா. நீதிமான்களின் கூடாரங்களில் எப்பொழுதும் ஆண்டவரே துதியின் சத்தம் எழும்பட்டும், கெம்பீர சத்தம் எழும்பட்டும் என் தகப்பனே. ஒரு நீதிமானும் துவண்டு போகாதபடி காத்துக்கொள்ளுங்க. உம்முடைய பரிசுத்தவான்கள் ஆண்டவரே எதற்கும் கலங்காதபடி அப்பா நீர் கூட இருக்கிற என்ற தைரியத்தோடு ஜீவிக்கத்தக்கதான கிருபை தாங்க. எப்பக்கம் இருந்து நெருக்கங்கள் வந்தாலும் என் ஆவியானவரே நாங்கள் துவண்டு போகாதபடி எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே தைரியப்படுத்துகிறீரப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கிருபைகளை எப்பொழுதும் எங்களுக்கு அருள் செய்வீராக. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. கணவன், மனைவி, பிள்ளைகள் என்று கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா தீமைகளுக்கும் துன்மார்க்கருடைய கண்ணுக்கும் ஆலோசனைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. தேவ கிருப பிள்ளைகளோடு இருப்பதாக ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. படிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கர்த்தர் நீங்க கூட இருங்க ஏசப்பா. ஞானத்தையும் ஆலோசனையும் தெளிந்த புத்தியும் தேவன் அருள் செய்யுங்க ஆண்டவரே. பிள்ளைகள் வழி தவறி செய்ய நினைக்கிற எத்தனையோ காரியங்கள் பூமியில உண்டு. எல்லா விதமான மாயைகளில் இருந்து பிள்ளைகளுடைய கண்கள் உமக்கு நேராய் திரும்புவதாக தகப்பனே. ஆமீனப்பா. பரிசுத்தப்படுத்துங்கப்பா, காத்து கொள்ளுங்க. அங்க உள்ளான மனதானது சுத்திகரிக்கப்பட்டு இருப்பதாக தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் யூஸ் பண்ணுகிற மொபைல், லேப்டாப் இது எல்லாவற்றையும் ஆண்டவரே ஒரு சுத்திகரிப்பதுக்குள்ள வருவதாக இயேசப்பா. ஆமீன். இயேசுவின் ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் என் தகப்பனே. பாவத்தை விதைக்க நினைக்கிற பொல்லாத பிசாசின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாகி போவதாக. அல்லேலூயா ராஜா. அப்பா பிதாவே இறங்குவீராக. பிள்ளைகள் தங்கள் படிப்பிலே கவனம் செலுத்தட்டும். பெரியோருக்கும் பெற்றோருக்கும் ஆண்டவரே ஆசிரியருக்கும் கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய கீழ்ப்படிதலின் ஆவிய பிள்ளைகளுக்குள்ள ஊற்றுங்க என் தகப்பனே. உம்முடைய பாதுகாப்பு பிள்ளைகளுக்கு உண்டாவதாக. போக்கிலும் வரத்திலும் கர்த்தருடைய சமூகம் கூட இருப்பதாக தகப்பனே. பிள்ளைகளை குறித்ததான நோக்கம் நிறைவேறத்தக்கதாக உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீர் ஆளுகை செய்யும், காத்து கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா பிள்ளைகளை கடத்துறவங்க, அவங்க உடல் உறுப்புகளை விற்கிறவங்க, இப்பேற்பட்ட ஒரு கும்பல் சுற்றி கொண்டிருக்கு. அது கண்களிலிருந்து பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி செலுத்துகிறோம் என் ஆண்டவரே. இவ்வேளையிலும் கூட எங்கள் இந்திய தேசத்தை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. உம்முடைய பலத்த கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, வேலியடைங்க தகப்பனே. இயற்கை வளங்கள், நீர்நிலைகளை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு விவசாயியும் கர்த்தாவே நீங்க அவர்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் ஜெபிக்கிறோம். அவங்க துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறத்தக்கதான கிருபை தாங்க. அவங்க உழைப்புக்கு ஏற்ற வருமானம் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தர வேண்டும் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நன்றி, நன்றி, நன்றி. வீணான கடன் சுமையில விழுந்து போகாதபடி காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. அப்பா உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும், யுத்தங்கள் ஓயட்டும் ஆண்டவரே. ஆமீன். இஸ்ரேலை ஆசீர்வதிங்க. பாலஸ்தீன், உக்ரைன், ரஷ்யா, ஈரானுக்காக, சிரியா, லெபனனுக்காக ஜெபிக்கிறோம். டர்க்கிக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அமெரிக்கா, சைனாக்காக ஜெபிக்கிறோம். ஜப்பான் தேசத்துக்காக தெய்வ சமூகத்திலும் வரும் அப்பா. தகப்பனே ஒவ்வொரு நாடுகளையும் அதன் அதிபர்களையும் கர்த்தருடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. தெய்வ பயத்தை உங்களுக்கு கொடுங்க.
தேவனிடத்தில் ஆலோசனை பெற்றுக்கொண்டு செயல்பட கிருபை தாங்கப்பா. கிருபையுள்ள கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. எல்லா விதமான வைரஸ் தொற்றிலிருந்து முற்றிலும் எல்லா தேசத்துக்குமான விடுதலை வருவதாக இயேசுவின் நாமத்தில். ஆமீன். தகப்பனே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய சமாதானம் ஒவ்வொரு மனுஷன் மீதும் இறங்கட்டும். உம்முடைய சமூகம் ஒவ்வொரு மனுஷருக்கு முன் செல்லட்டும் ஆண்டவரே. அப்பா, வியாதியஸ்தரை தொட்டு சுகப்படுத்துங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. அற்புதமான விடுதலை நீங்க கொடுத்து உம்முடைய சாட்சியா நிறுத்துங்க இயேசப்பா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. திக்கற்று போயிருக்கிற பிள்ளைகள், பலவிதமான வேதனை, மன உளைச்சலோடு இருக்கிற பிள்ளைகளை ஆறுதல் படுத்தி தைரியப்படுத்துங்க தகப்பனே. ஆமீன். அவங்களை விடுதலை ஆக்குங்கப்பா. அந்த கட்டுகளிலிருந்து முற்றிலும் விடுதலை உண்டாவதாக இயேசுவின் வல்லமையான நாமத்தில் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. நீங்க பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.